புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட நச்சுத்தன்மையுள்ள ரசாயனம் கலந்த இருமல் மருந்தை குடிச்ச இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க பரிதாபமாக உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த மருந்து நிறுவனம் மூடப்பட்டதோட அதனுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல பொருளூர்ல தடுப்பூசி போடப்பட்ட ஒரு பச்சிளம் குழந்தை உயிரிழந்த சம்பவத்துல தடுப்பூசி போட்ட செவிலியர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே பொருளூர் ஊராட்சியைச் சேர்ந்தவர் கிரி என்கிற நல்லமுத்து. அவரது மகன் மதன்குமார் துணி வைக்கும் வேலை பார்த்து கொண்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு இவர்களுக்கு குழந்தை பிறந்த நிலையில் நாற்பத்தி ஐந்து நாளுக்கு முன்பு குழந்தைகளுக்கு செவிலியர்களான வைஜெயந்தி மாலாவும் மற்றும் ஹேமலதாவும் தடுப்பூசி போட்டு உள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முதல் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் உள்ளது. பின்னர் இது குறித்து தடுப்பூசி போட்ட செவிலியர்களிடம் குழந்தையின் உடல்நிலை குறித்து தெரிவித்த போது செவிலியர்கள் பழனி அரசு மருத்துவமனைக்கு குழந்தையை கொண்டு செல்ல அறிவுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குழந்தையை பழனிக்கு கொண்டு சென்றபோது அங்கு மருத்துவர்கள் குழந்தையை திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல பரிந்துரை செய்து உள்ளனர். இந்நிலையில் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி குழந்தை திடீரென இறந்து போய் உள்ளது. இதனால் அதிர்ந்து போன பெற்றோர் குழந்தை இறந்து போன துக்கத்தில் இருந்து உள்ளனர். அப்போது செவிலியர்களான வைஜெயந்தி மாலாவும் ஹேமலதாவும் மீண்டும் பொருளூரில் வீடு வீடாக சென்று மருத்துவம் பார்த்து வந்து உள்ளனர். அப்போது இருவரும் செவிலியர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதோடு அங்கிருந்த கத்தியை எடுத்து செவிலியர்கள் காது, கழுத்து இரண்டு இடங்களில் வெட்டியுள்ளார்கள். மேலும் உடன் இருந்த ஹேமலதாவை அவரது செல்போனை பிடுங்கி உடைத்து உள்ளார்கள். மேலும் தகவல் அறிந்து வந்த மருத்துவ அலுவலர் கவி சக்கரவர்த்தியை கட்டையால் அடித்து உள்ளார்கள். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் யாரும் தடுக்க முன்வராததால் செவிலியர்களே ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு சென்று உள்ளார்கள். பின்னர் அங்கு இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு உள்ளது.
தடுப்பூசி போட்டதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ போடலை, அது போட்டு ஒரு மாதத்துக்கு ப நாற்பத்தஞ்சு நாள்லேயே போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு ஒம்பது அன்னைக்கு அந்த குழந்தைக்கு வந்து சளியும் ஃபீவரும் கொஞ்சம் டைரியா இருந்தனால அவங்க வந்து பரிந்துரை பழனி பெரிய ஆஸ்பத்திரிக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பரிந்துரை செய்திருக்காங்க. அவங்க அங்கேருந்து திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜுக்கு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. செஞ்ச உடனே ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து குழந்தை இறந்துருச்சு. இறந்ததுக்கப்புறம் இறந்து எத்தனாம் தேதி இறந்தது?
இறந்து இருபத்தி அஞ்சு ஒன்பதுல இறந்துட்டாங்க.
இருபத்தி நாலு.
அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து இவங்க தடுப்பூசி போட போகும்போது என் குழந்தைய வந்து நீங்க இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகல, இன்னொரு வந்து ஒரு ஹை ரிஸ்கா இருக்கிற ஒரு மதரை வந்து ரெஃபர் பண்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் போன இடத்துல அந்த பையன் வந்து மதன்குமாருங்கிறவன் வந்து கத்தியை எடுத்து கிராம சுகாதார செவிலியர் வைஜெயந்தி மாலா அவங்க வந்து கழுத்துலையும் காதுலையும் இது பண்ணியிருக்காங்க. ஹேமலதாங்கிற அவங்க இதுல வந்து போனை தூக்கி இது உடச்சி இது பண்ணி விட்டுட்டு அவங்க கண்ணாடியை இது பண்ணி விட்டு அவங்க மாமா அந்த பையனோட அப்பா நல்ல தம்பிங்கிறவரு முள்ளுல வந்து இது பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு பயந்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது மருத்துவ அலுவலர் வாகரையிலேருந்து வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்தோடனே அவரை கட்டையால போட்டு எல்லாமே அடிச்சு கை காலு தலை எல்லாத்துலயுமே வந்து மருத்துவ அலுவலர் கவி சக்கரவர்த்திங்கிறவங்க அடிச்சிருக்காங்க. அங்க வந்து இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தாங்களுடைய யாரும் வந்து ஒரு பணி பாதுகாப்பு இவங்களுக்கு கொடுக்கல.
இதனால் ஒட்டன்சத்திரம் சுற்றியுள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்களும் அரசு மருத்துவமனைக்கு வந்து தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டுமென்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து போராட்டத்தில் குதித்தனர். உடனடியாக காவல்துறை தகவல் கொடுக்கப்பட்டு தகவல் அறிந்த பேரில் விரைந்து வந்த கள்ளிமந்தயம் காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நல்லமுத்து மற்றும் அவரது மகன் மதன்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தினர். இதனால் அந்த பகுதியில் சுகாதாரத்துறை ஊழியர்கள் வட்டாரத்தில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
தாய் சேய் நலப்பணி கிராமப்புறங்களில் நாங்கள் செய்துட்டு வரோம். அதை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இன்மை வந்து எங்களுக்கு தெரியுது. அதாவது கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கு. யாருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு அசம்பாவிதமோ ஒரு சம்பவமோ ஹாஸ்பிட்டலுக்குள்ள இல்லாட்டி பிஹெச்சுக்குள்ள நடக்கிறவங்களுக்கு அது ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு. அந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டும் கொடுத்துருக்காங்க. ஆனா கிராமப்புற சுகாதார செவிலியர்களாகிய நாங்க, எங்களுக்கு சூப்பர்வைசராக இருக்கிற எஸ்ஹெச்என் சிஹெச்என் இவங்கெல்லாம் நாங்கள் வந்து களப்பணி தான் செஞ்சுட்ருக்கோம். ஃபீல்டில் நடக்கிற சம்பவத்திற்கு எங்களுக்கு பணியில பாதுகாப்பு இல்லை. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் வேற எதுவுமே கேட்கல. நாங்கள் வேலை செய்கிறோம். அதாவது தாய் சேய் நல பணி செய்கிற நாங்கள் எங்கள் வீட்டில் எங்களுடைய தாயும் சேயும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து சேவை செய்வதற்காக நாங்கள் வர்றோம். எங்கே போகிறோம்? நாங்கள் கிராமப்புறத்துக்கு போகிறோம். நாங்கள் அந்த கிராமப்புறத்தில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படிங்க? அது நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பு அந்த ஆக்டின் கீழ், அதாவது அந்த சட்டத்தின் கீழே எங்களையும் இணைக்கணும். அதோடு இல்லாம எங்களுக்கு கிராமப்புறத்துல நாங்க போய் வேலை செய்யற எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்ட, எங்களை அவதூறா பேசின நபர்களுக்கு தக்க தண்டனை வழங்கணும்.
பல ஆண்டுகளாகவே மருத்துவர்கள் வந்து இருமல் மருந்துகளை பரிந்துரை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலைமையில குழந்தைங்களுக்கு வைரஸ் தொற்று மற்றும் மாசுக்களால் ஏற்படக்கூடிய சளி மற்றும் இருமல் ஒரு வாரத்துல தானாவே குணமாயிரும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில மருந்துகள் வந்து தற்காலிக நிவாரணம் மட்டுமே கொடுக்கும் அப்படின்னாலும் பல பெற்றோர்கள் அவங்களாவே குழந்தைங்களுக்கு மருந்துகளை கொடுக்காம எச்சரிக்கையோட இனியாவது இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய அறிவுரையும்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.